களங்கம் இத்துலகம் கழிப்புறமை நெறி விளங்க என் உள்ளே விளங்குமை பொருளே மூவிரு நிலையின் முடிநடு முடிமே ஓவர விளங்கும் பொறுமைமை பொருளே எழுநிலை மிசையே என் குரு ஆகி வழுநிலை நீக்கி வயங்குமை பொருள்.
ஹலோ, ஸ்ரீவாட்ஸ் வெங்கி சேனல்லேருந்து நான் வந்திருக்கிறேன். என் பேர் மணி. இங்கே சித்தர் கோயிலுக்கு வந்திருக்கிறேன். இங்கே வந்து எல்லாம் மசாஜ் இதெல்லாம் பண்ண இப்போ இந்த மாதம் இங்கே வந்திருக்கிறாங்க. நான் இப்போ தான் பார்க்குறேன். இங்கே ஒரு வருஷமாக செய்கிறாங்களாம், எங்களுக்கு தெரியாது. இப்போ தான் ஃபஸ்ட்டு வந்தேன். மசாஜ் நல்லா செய்கிறாங்க, நல்லா சூப்பராக இருக்குது. எல்லாம் பாரு, எல்லாம் செஞ்சிட்ருக்குறாங்க பாருங்கள். நாங்கெல்லாம் நின்றுட்டா பாவப்படுறோம், கால் வலி. அதனால் வந்து சொன்னேன், சரி வாங்கன்னு சொல்லி இது பண்ணி மசாஜ் பண்ணி நல்லா இருக்குது. இப்போ செய்கிறப்பே நல்லா இருக்குது. அதனால் அது இன்னும் வேறு இதுக்கெல்லாம் செய்வாங்களாட்டுருக்குது. இவங்க ஒரு 5-6 பேர் இருக்கிறாங்கெல்லாம். சென்னையிலேருந்து எல்லாம் வந்திருக்காங்க. சென்னை தான் சார் நீங்கள்லாம்? சென்னையிலேருந்து வந்திருக்கிறாங்க. திருச்சியிலேருந்து தமிழ் சித்தர் அறக்கட்டையிலேருந்து எல்லாம் வந்திருக்கிறாங்க. அறக்கட்டையிலேருந்து எல்லாம் பாரு, எல்லாம் இது செய்கிறாங்க. இப்போ நிறைய பேர் எல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. நானும் பார்த்தேன், சரி செய்யலாம், நாங்கள் தான் நின்றுக்கிட்ட பாவப்படல, கால் வலிக்குதுன்னுட்டு வந்து அப்புறம் செஞ்சுட்டு இருக்கிறேன். நல்லா அவர் செய்கிறப்பே நல்லா தான் இருக்குது கால்லாம். என் ஃப்ரெண்டு வந்து அவனும் செஞ்சுக்கிட்டான். அதனால இப்போ நானும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இன்னொருத்தர் பார் செஞ்சுட்டு இருக்கிறாரு. இன்னும் 2 பேர் இருக்கிறாங்க வெயிட்டிங்ல, அவரும் செய்வார். எல்லாம் இது பாருங்க. இந்த மாதிரி மாசம் மாசம் இங்கே வருவோம். மாசம் மாசம் வருவீங்களா? மாசம் மாசம் வருவாங்களாம். வந்து அமாவாசை நாள் வாங்க, வந்து எல்லாம் செஞ்சுக்குங்க. கை கால் வலி இதெல்லாம், தலைவலி அது இதெல்லாம் வைத்தியம் பண்ணுவாங்களாட்டு இருக்குது. வந்தெல்லாம் செஞ்சுக்குங்க. எனக்கு இப்போ செய்யறப்பே நல்லா தான் இருக்குது கால் வலி.